கர்த்தருடைய பிள்ளைகளே, தாழ்வு மனப்பான்மையை ஜெயிக்க நாம் என்ன செய்யலாம் என்பதை கர்த்தருடைய வேதத்தின்படி பார்க்கலாம். தாழ்வு மனப்பான்மையை நாம் மாற்ற வேண்டுமென்றால் பழைய சிந்தனைகளை நீக்கி போட வேண்டும். மூன்று யோவான் இரண்டாம் வசனத்தின்படி கர்த்தர் சரீர பிரகாரமாக, ஆவிக்குரிய பிரகாரமாக, பொருளாதாரத்திலும் நாம் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். ஆவிக்குரிய ஜீவியத்தில் வல்லமையாக முன்னேறுகிறதாக சிந்திக்க வேண்டும். வியாபாரம், தொழில், வேலை தழைத்து ஓங்குகிறதாக சிந்திக்க வேண்டும். தேவனுடைய கரம் நமக்கு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் வல்லமையையும் தருகிறதாக சிந்தியுங்கள். தேவன் இவ்விதமாக மூன்று விதங்களில் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறபடினால் ஆசீர்வாதத்திற்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும் போது தேவன் புதிய மறுரூபமாக்கப்பட்ட மேன்மையான காரியத்தை சிருஷ்டிப்பார். தாழ்வு மனப்பான்மை ஓடி ஒழிந்து போகும். நம்மை பற்றிய எண்ணங்களை சீர்படுத்துகிறது மாத்திரமல்ல, புதிய வல்லமையில் என்னென்ன முயற்சிகள் எடுக்கலாம், எவ்விதமாக அதிகமாய் முன்னேறி செல்லலாம் என்பதை திட்டமிட வேண்டும். நம்மை குறித்து நாமே மேன்மையாக எண்ண வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவை எப்போது விசுவாசத்தினால் ஏற்றுக்கொள்கிறோமோ அப்போதே பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாகிறோம். நாம் சாதாரண நிலைமையிலிருந்து மிகவும் உயர்ந்த நிலைமைக்கு வருகிறவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவோடு கூட உள்ள நம்முடைய ஐக்கியத்தை ஒருபோதும் உலக பிரகாரமாக உள்ள காரியத்தோடு கூட வைத்து மட்டுப்படுத்தக்கூடாது. ஐக்கியத்தின் மூலம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதனால் வருகிற மகிழ்ச்சி, குற்ற உணர்வு நீங்கி போய்விடுவதால் வருகிற சந்தோஷம் தாழ்வு மனப்பான்மையை நம்மை விட்டு விரட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு முன்னேற வேண்டும் என்கிறதை குறித்து திட்டமிட வேண்டும். வாழ்க்கையிலே நம்முடைய திறமைகளை எல்லாம் உபயோகப்படுத்துவதற்கு நமக்கு திட்டமும் தெளிவுமான இலக்கு வேண்டும். தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் சார்ந்து கொண்டு எப்பொழுதும் வெற்றியின் வார்த்தைகளையே பேசுங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் கர்த்தரை துதித்து கொண்டே இருங்கள். நம் வாயின் வார்த்தைகள் நம்மை உயர்த்தி உன்னத ஸ்தானங்களுக்கு கொண்டு செல்லும். திட்டமிட்டு முன்னேற வேண்டும். நம் வாழ்க்கையின் இலக்கை நோக்கி செல்ல வேண்டும். எப்பொழுதும் விசுவாசம் உடையவனாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை உயர்த்தி இருண்டதும் தேவையுள்ளதுமான இந்த உலகில் கர்த்தர் நம்மை ஒரு கலங்கரை விளக்காக பயன்படுத்துவார். ஆமென்.